ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற விழாவாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி வருகிறார்கள். அதுதான் என்னுடைய செய்தி இன்னைக்கு.
சார், இன்னைக்கு நம்ம சின்ன சசிகலா அவர்கள் பேசும்போது சொல்லியிருக்காங்க, அதாவது அதிமுக அதாவது ஒன்றிணைந்து தேர்தலை வந்து சந்திக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்க வலியுறுத்திருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் கூறியது போல நூறு ஆண்டுகள் கடந்தும் அதிமுக நீடிக்கணும்னா ஒன்றாக இணையணும் அப்படின்ற கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து அவங்களோட இருந்தப்ப பேசுனது தானே சொன்னீங்க. அவங்க அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அம்மா அவர்கள் சொன்னது போல அம்மாவின் ஆட்சி தொடர்ந்து தமிழகத்தில் இருப்பதற்கு நீங்கள் அனைவரும் இந்த தேர்தல் நேரத்தில் செயல்படணும்னு தான் சொன்னாங்களே தவிர, நீங்கள் கேட்ட மாதிரி நீங்கள் என்ன கேட்டீங்க?
இல்ல, அதான் அந்த ஜெயலலிதா அவர்கள் கூறியதை போல நூறு ஆண்டுகள் கடந்தும் ஆட்சி நீடிக்கணும் அப்படின்னா அப்ப அதிமுக ஆட்சி அவங்க தான் அதை குறிப்பிடுறதா நம்ம எடுத்துக்க முடியும் இல்லையா
அம் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அது நான் பொறுப்பல்ல. அவங்க வந்து அம்மாவின் தொண்டர்களுக்கு சொல்கிறாங்க. அதான்
சார்? அப்ப அவங்க AMMK சொல்றாங்களா இல்ல அதிமுக சொல்றாங்களா சார்?
நீங்கள் அவங்கள தான் மறுபடியும் பார்க்குறப்ப கேட்கணும். நான் எப்படி சொல்ல முடியும்? நான் அவங்களுக்காக அவங்க மனசாட்சியாக இருந்து பேச முடியாதுல்ல. அவங்க பக்கத்தில் இருந்தால் அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிட்டது அம்மாவுடைய தொண்டர்களுக்கு தான் கிளியராக சொல்கிறாங்க. அது யார் என்னங்கிறத நீங்கள் மறுபடியும் அவங்கள பார்க்குறப்ப கேட்கணும்.
இல்ல, அது AMMK தொண்டர்களா இல்ல அதிமுக தொண்டர்களா?
அது நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
இல்ல, இதை எடுத்து இப்படி எடுத்துக்கலாமா சார்? அதிமுக வந்து அதை சசிகலா ஆதரிக்கிறாங்க, இல்ல டிடிவி தினகரனுக்கு வந்து சசிகலா ஆதரவு இல்லைன்னு எடுத்துக்க முடியுமா?
நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் என்ன நான் புரிஞ்சுக்கிட்டது, அவங்க அம்மாவுடைய தொண்டர்கள் இந்த தேர்தலில் திமுகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, அதுக்காக நீங்கள் வெற்றிக்காக பாடுபட வேண்டும், அம்மாவுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கணும்னு சொல்லி.
இணையறதுக்கான வாய்ப்பு சார் அதிமுக.
நீங்கள் இது மாதிரி யூகங்களுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அமமுகவுடைய நிலைப்பாடு என்ன சார்?
எதில்
AMMK என்ன இணைய
தெரியுமா? நாளைக்கு எங்கள் பொதுக்குழு காலம்புரை பத்து டு பன்னெண்டு நடைபெறுது. இந்த கொரோனா காலகட்டனால சென்னையில் கூட ஒரு மண்டபம் புக் பண்ணியிருந்தோம். அப்போ எங்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறுக்கு மேலே வர்றதுனால அந்த சீட்டிங்லலாம் அந்த சோசியல் டிஸ்டன்சிங் இதெல்லாம் வர முடியாதுங்கிறதுனால இங்கே தலைமை கழகம் மற்றும் தமிழ்நாட்டில் இப்போ மொத்தம் பத்து இடத்துல நாங்கள் இது மாதிரி வீடியோ கான்ஃபரன்சிங் மாதிரி தான் நாங்கள் நாளைக்கு வச்சுருக்கோம். முதல் பொதுக்குழு அது முடிவெடுத்ததும் நாங்கள் எங்களுடைய முடிவுகள்லாம் உங்களுக்கு கொஞ்ச நாள்ல சரியாக வரும்ல. எப்படி தேர்தல் அறிவிப்பு வருது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க.
சார், தேர்தல் தேதி இன்னைக்கு அதிகபட்சமாக முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. ஆனா AMMK சார்பில் இருந்து தேர்தல், அதாவது சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை, வே விருப்ப மனு தாக்கல் அது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும்.
நாளைக்கு பொதுக்குழு முடிஞ்சதும் அதுக்கான அறிவிப்புகள் வரும். நாளைக்கு பொதுக்குழு முடிஞ்சதும் அதுக்கான அறிவிப்பு.
கார்த்தி சிதம்பரம் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு, அதிமுகல AMMK இணையுது, கூட்டணியில போறாங்க, நாற்பது சீட் அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு ட்விட்டர்ல.
அது அவர் ஏதோ தவறான கருத்தின் அடிப்படையில், நானும் பார்த்தேன் தொலைக்காட்சியில் அவர் ட்விட்டர் மெசேஜ் போட்டிருக்கிறேன், ஏதோ தவறான க தகவல் அடிப்படையில் அப்படி பேசியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் யாரும் எந்த அழுத்தமும் யாரும் கொடுக்கல.
வேற கட்சிகள் எதுவும் அமமுகவோட பேசிட்டு இருக்காங்களா?
நாங்கள் சில கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணிங்கிறது ஒரு நம்ம யார்கிட்ட பேசுகிறோம்னு இப்போ சொல்ல முடியாது, பேசிக்கிட்டு இருக்கோங்கிறதுல தான். யார் என்னங்கிறது நீங்கள் அதில் ஒரு முடிவுக்கு வந்தது நாங்கள் அறிவிப்போம்.
அமமுகவே அதை முன்னெடுக்குதா கூட்டணி தொடர்பான விஷயங்கள்?
அன்னைக்கு சொன்னேன், AMMK தலைமையில் கூட்டணி அமைன்னு அன்னைக்கே சொன்னேன்.
இல்ல, இந்த AMMK வந்து தனித்து போட்டியிட்டா ஓட்டுகள் சிதறும், அதிமுகவினுடைய அந்த ஓட்டுகள் பெ- பெரும்பாலான சிதறும், ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படும் ஒரு பொதுவான கருத்து முன்வைக்கப்படுது. அதை நீங்க எப்படி
இப்போ நாங்கள் ஆர்கே நகரில் இருந்தப்ப என்ன சொன்னாங்க, இதேமாதிரி கருத்துக்கள் இருக்கும், ஆனால் அதை தாண்டி மக்கள் எப்படி வாக்களிக்கிறாங்க என்னங்கிறது அது மக்களுடைய தீர்ப்பு தான். கருத்துக்கள் இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி கருத்துக்கள் இருக்கலாம். இப்போ ஆர்கே நகரில் நான் போட்டிகிட்டப்ப அதே மாதிரி தான் சொன்னாங்க, இவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுனால திமுக வரலான்னு. பட் முடிவு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. இந்த தேர்தலில் உண்மையான ஆட்சியை, அம்மாவின் ஆட்சியை, மக்கள் விரும்புகிற ஆட்சியை ஏழை எளிய மக்களுக்கும் மற்றும் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு நல்ல ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் தரும் என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு எங்கள் கூட்டணிக்கு வாய்ப்பளிப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம்.
அதே போல திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து அதிமுக ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா ஊழல் ஆட்சி, அதாவது இந்தியாவிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வந்து ஊழலுடைய மொத்த உருவமா இருக்காருன்ற ஒரு கருத்து முன் வச்சிருக்காரு. அவருடைய கருத்தை வந்து AMMK எப்படி பாக்குது?
ஊழலுக்காக ஒரு ஆட்சி இது வரைக்கும் உலக வரலாற்றில், இந்திய வரலாற்றில் கலைக்கப்பட்டதுன்னா அது திமுக ஆட்சி தான். அதுதான் என்னுடைய பதில்.
உங்களுடைய கருத்து எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவு இருக்குமா?
நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்க பிரதர்? சொல்லுங்க, நான் அதை செஞ்சிடுறேன். ஆனால் இல்லைங்க, அம்மா பிறந்த நாளில் எல்லாம் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க. நாங்கள் சொல்கிறோம், உண்மையான அம்மாவுடைய ஆட்சியை அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்குன்னு சொல்கிறேன். நான் எதுக்காக இப்படி பேசுகிறேன்னா, யாருக்கும் வேண்டுன்னோ யாரும் வேண்டாம்னோ பேசலை. எங்களுடைய பொது எதிரி திமுக. நாங்கள் இப்போ ஆளுங்கட்சியை இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குது. அந்த ஆட்சியை உருவாக்குனது நாங்கள் தாங்கிறது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர் மறைவுக்கு பிறகு அந்த ஆட்சியில் உள்ளவர்கள் வேறு திசை நோக்கி போயிட்டாங்க. இவங்களை உங்களை தெரியாது, சின்னம்மா வந்து என்னை தேர்ந்தெடுக்கலை, டிடிவி தினகரன் யார் அப்படின்லாம் பேசுகிறாங்க. இவங்களே ஆர்கே நகரில் என்னை துணை பொதுச்செயலாளருக்கு வாக்களியுங்கள், இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அம்மாவின் ஆட்சியை தருவதற்கான அரசியல் வாரிசு அவர் வந்துவிட்டாருங்கிற பாணியில் தொனியில் பேசினாங்க. உங்கள் ஊடகத்தில் இருக்கும். நாங்கள் அப்படி இல்லை, மாற்றி மாற்றி பேசுகிற அரசியல்வாதி அல்ல. நான் நான் ஒரே கருத்து தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய இலக்கு திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பது, அதுக்காக நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அதனால் இப்போ இருக்கிற ஆட்சி என்னென்னா ஒரு வாரத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்தால் இந்த ஆட்சிங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் தேர்தல் கமிஷனுடைய ஆட்சி தான் நடக்கும். அதனால் அதை பற்றி நம்ம பேச வேணாமே. தேர்தல் நேரத்தில் பாருங்களேன், அப்போ நம்ம என்ன தேவையோ அதை பேசுவோம்.
பல்வேறு காரணங்களை சொல்லி ஜெயலலிதாவுடைய நினைவிடத்தை வந்து இன்னும் திறக்காம தொடர்ந்துட்டே இருக்காங்க. அது பத்தி இன்னைக்கு பிறந்த நாளும் கூட.
அதுதான் அதுதான் சொன்னேன்ல, ஏதோ பயப்படுறாங்க ஆளுங்கட்சியினர். அந்த பயத்தை நீங்கள் தான் அவங்கள்ட்ட தான் கேட்டு, திறக்காதவங்களை தானே கேட்கணும். என்ன கேட்டால் நான் என்ன சொல்கிறது?
மக்களுக்காக என்னென்ன நலத்திட்டங்கள் வச்சிருக்கீங்க இந்த தேர்தலுக்கு?
தேர்தல் அறிக்கையை வந்து நாங்கள் வெளியிடுவோம். வெளியிடுறப்ப அதில் தெரியும்.
எடப்பாடி ஆட்சியில் எடப்பாடி ஆட்சியில் வெற்றி நடை போடுது தமிழகம் என்று ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
எல்லா தொழில்
இது எப்படி பாக்குறீங்க?
நேற்று பட்ஜெட்டை போட்டால் தமிழ்நாடு கடலில் தள்ளாடுறதா தான் தெரியுது. நேற்று நான் உங்களுக்கு அது தொடர்பாக விரிவான அறிக்கையை கொடுத்துருந்தேன். நம்ம மக்கள் நம்மெல்லாம் கவலைப்படுற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது கடன் சுமை அதிகமாக இருக்குது. அதுவும் அந்த கடந்த மார்ச் இருபதுலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு டென் லெவன் மந்த்ஸ் வந்து எல்லாமே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருந்துச்சு, ஊரடங்கு இருந்துச்சு. எந்த ஒரு வளர்ச்சி திட்டமோ எந்த ஒரு பணியுமே நடைபெறாத நேரத்தில் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறது உண்மையிலேயே மக்கள் மத்தியில் புருவத்தை உயர்த்த வைக்கிறது. அதில் ஒரு வெளிப்படை தன்மை இல்லையோங்கிற எண்ணம் இருக்குன்னு நான் கொடுத்துருந்தேன். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கோடி கடன் வந்திருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்னங்கிறத அரசு தான் விளக்கணும்னு சொல்லியிருக்கார். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி நடை போடுதுன்னு சொல்கிறத விட கடலில் தள்ளாடிட்டு இருக்குங்கிறது தான் உண்மையான ஒரு வாக்கியமாக இருக்க முடியும்.
இந்த தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? வரக்கூடிய தேர்தல் ஒரு கடுமையான ஒரு போட்டியில உருவாக்கக்கூடிய தேர்தலாக இருக்குமா, இல்லை ஈஸியா அதிமுக இல்ல திமுக வெற்றி பெறக்கூடிய தேர்தலாக இருக்குமா?
இந்த தேர்தல் போட்டி, கடுமையான போட்டி இருக்கும். நிச்சயம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
தமிழ் தலைமையில மூன்றாவது அணி அமையும் அப்படின்ற ஒரு ஞாயிற்று கமல்ஹாசன் வந்து தன்னுடைய தலைமையில வந்து மூன்றாவது அணி அமையும் அப்படின்னு.
ஆ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து தலைமையில் அமைகிற அணிங்கிறது முதல் அணியாக இருக்கும் இந்த தேர்தலில் பாருங்க.
தேமுதிக எதுவும் பேச்சுவார்த்தையில் உங்களோட பேசி
நாங்கள் சில கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறது தான் நாகரிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் சில கட்சிகள் பல கட்சிகளோட பேசுவாங்க இந்த நேரத்தில் தெரியும். அதனால் முடிவுக்கு வந்த பிறகு சொல்கிறேன்.
பொதுக்குழுவுல என்ன தொடர்பான விஷயங்கள்லாம் விவாதிக்கப்படுற வாய்ப்பு?
நாளைக்கு நான் பொதுக்குழு முடிஞ்சது நீங்கள் பாருங்களேன். நாங்கள் தான் அறிவிக்க போகிறோம், உங்களை கூப்பிட்டு பேச போகிறோம். எங்கள் பொதுக்குழு என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது நாளைக்கு தெரியுமா? நாளைக்கு கிளம்புற பத்து நேரம்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
அதிமுகவுடைய வேட்பாளர்கள் நிற்கிற அனைத்து இடத்துலயும் வந்து AMMK வந்து நிற்குமா? ஏன்னா கூட்டணி ஒரு பக்கம் முடிவா இருந்தாலும் அமைச்சர்கள் எதிர்த்தோ இல்லை மற்றவர்களோ அது எப்படி
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. அதில் எங்களோட கூட்டணி கட்சிகள் பேசிகிட்டு இருக்கோம். கூட்டணிகளுக்கு கொடுத்து போக மீண்டும் மீதி உள்ள அத்த தொகுதியிலையும் நாங்கள் அதை போட்டியிடுவோம். அது இந்த தொகுதி அந்த தொகுதிங்கிற மாதிரி இல்லை. திமுக ஆட்சிக்கு வரவிடக்கூடாதுங்கிறதா எங்கள் நோக்கம். வேறு யாரை பற்றி நாங்கள் அதை பற்றி நம்ம பேச வேணான்னு நினைக்கிறோம்.
கூட்டணி அமைஞ்ச எத்தனை தொகுதிகள்ல AMMK அணி?
கூட்டணிகள்லாம் நாங்கள் ஒரு அஞ்சாயிரம் கட்சிகளோட பேசிகிட்டு இருக்கோம். அது அதெல்லாம் முடிவுக்கு வந்து சொல்கிறேன்.
அதாவது ஒரு எண்ணிக்கை இருக்கும் எதுவும் ஒரு
எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள அனைத்து தொகுதியிலும் நாங்கள் போட்டியிடுவோம். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் நல்ல எண்ணத்தை எதிர்பார்த்து நல்ல நிறைய தொகுதிகளில் போட்டியிட்டு தனிப்பெரும்பான்மை பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் பெறுவோம்.
சசிகலா பிரச்சாரத்துக்கு வருவாங்க.
இது அவங்க தான் சொல்லணும் முடிவு பண்ணி. அதை பற்றி நான் அவங்கள்ட்ட ஒன்றும் பேசல.
எப்போ பொதுமக்களை சந்திக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கு?
அதான் சொல்லியிருக்காங்களே, அவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்க, நான் சந்திக்க வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நம்ம கேட்கணும். நம்ம எல்லா விஷயமுமே நான் நானாக பேசிட முடியாதுல்ல, அவங்க அவங்க தானே சொல்லணும். அதானே ஹெல்த்தியாக இருக்கும்.
AMMK ஆதரித்து ஒரு சில அறிக்கையோ இல்லை பிரச்சாரத்துக்கோ வர வாய்ப்பு AMMK ஆதரித்து அவர்கள் வந்து வந்தா உங்களுக்கு அது பலமா இருக்கும்.
என்னங்க அது அவங்க முடிவு பண்ணி சொல்லட்டுங்க. எங்கள் சித்திங்கிறதுக்காக நான் போய் அவங்கள கம்பல் பண்ணியோ அது செய்கிற என்னுடைய சுபாவம் கிடையாது. எல்லாருக்கும் தெரியும். எங்களுடைய சித்தி அவங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க ஒரு அதை அதை ஒரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் அவங்க தானே முடிவு பண்ணி சொல்லணும்.
அவங்களோட பொதுச் செயலாளர் வழக்கு வந்து பதினஞ்சாம் தேதி வருது அதுக்கு பிறகு அவங்களோட நடவடிக்கைகளோ இல்லை உங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி?
ம் எங்களுடைய நிலைப்பாடுங்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஆனால் அவங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறதெல்லாம் அது அவங்க அவங்க தான் அறிவிப்பாங்க. சரி.
அதிமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் இப்ப ரொம்ப சாஃப்டாவே இருக்கு. அதிமுக அமைச்சர்கள் மற்றவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இப்ப ரொம்ப சாஃப்டாவே இருக்கு.
எப்படி எப்படி இருக்கும்? நான் எப்பயும் பேசுகிற மாதிரி தானே பேசுகிறேன். ஏதாவது மாற்றம் இருக்கா?
இல்ல சார், இப்போ நீங்க சொல்றபடி வந்து அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா அப்படின்னா ஆஹ் நீங்க ஒரு வேளை ஆதரவு கேட்டீங்கன்னா அவர் அதிமுகவிடம் நீங்க ஆதரவு கேட்கறதா தானே நம்ம எடுத்துக்க முடியும். AMMK ஆதரவு கேட்கறதா
நான் ஒன்றும் கேட்டதாக சொல்லலையே, அவங்க தானே முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
கேட்டாரு.
நீங்கள் கேட்டாலும் எப்படி கேட்டாலும் எப்படி தம்பி பதில் சொல்ல முடியும்? அவங்க நான் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவங்க எங்கள் சித்திங்கிற முறையில் அவங்க அதிமுக பொதுச் செயலாளர் இன்றைக்கி அம்மாவுடைய ப திருவுருவப்படத்துக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. நான் போய் கலந்துட்டு வந்தேன். அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கங்கிறது அவங்க தானே முடிவு எடுக்கணும். அதை நான் போய் அவங்கள போய் இன்சிஸ்ட் பண்ணியோ எது சொல்கிறது நல்லா இருக்காது. என்னுடைய சுபாவமும் அது கிடையாது. அவங்களே சுயமாக முடிவு எடுப்பாங்க.
அவங்க AMMK ஒருவேளை ஆதரிக்கல அப்படின்னா அது உங்களுக்கு பலவீனமானது சார்.
நீங்கள் யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். பொறுமையாக இருங்களா, அவங்கள தான் பத்திரிகையாளர்களாம் சந்திக்கிறேன்னாங்க. அப்போ நீங்கள் கேளுங்களா, அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க பதில் சொன்னால் தானே சரியாக இருக்கும். நான் அவங்க சார்பாக நான் எப்படி பேச முடியும்? அது மாதிரி இன்னொன்று சொன்னேன், நான் யாரையுமே தேவை இருந்தால் தான் விமர்சிப்பேன். நான் எதுக்காக ஒரு எதிர்கட்சி இல்லை இப்போ ஆளுங்கட்சியே அதில் உள்ள தவறுகளையும் அந்த பட்ஜெட்டில் உள்ளது அதில் வந்து நல்ல விஷயங்களையும் நான் சுட்டி காட்டியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. நான் அப்படி தான் யாரையுமே பேசுவேனே தவிர வாய் புளித்தது மாங்காய் புளித்தது நான் எப்பயும் பேசுகிறது இல்லை, உங்களுக்கு தெரியும். எந்த மனிதர்கிட்டையும் எந்த ஒரு நிர்வாகத்திலையும் உள்ள நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும். அதுதான் தவிர யாரையும் நம்ம போய் யார் மேலேயும் நம்மளுக்கு தனிப்பட்ட விரோதமோ குரோதமோ கிடையாது. அதே மாதிரி இருந்தால் தான் வார்த்தைகள்லாம் எப்படி வரும், ஒருமையில் வரும். நீங்கள் பார்த்துருக்கீங்க சில பேரை. நான் அது மாதிரிலாம் இது வரைக்கும் ஒரு நாள் பேசியிருக்கேன். அந்த நாலு ஆண்டுகள் நான் இருக்கேன், ஒரு நாள் அப்படி பேசியிருக்கேன்னா சொல்லுங்கள்.
Sir minister
நான் ரொம்ப பேசினாலும் அதை வந்து நக்கலாகவும் நையாண்டியாக தான் சொல்லுவேனே தவிர யாரையும் டைரெக்டாக எதுவுமே யாரையும் ஹர்ட் பண்ணி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவன்.
sir minister Jayakumar வந்துட்டு டிடிவி தினகரன் அப்புறம் சசிகலா வந்துட்டு திமுகவின் பி டீம்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அவர் ஏதாவது டெய்லி சொல்லிட்டு பாருங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லி எதுக்கு உங்கள் டைம் என் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாங்க, விடுங்க. அதெல்லாம் யார் பி டீமுன்னு தெரியும் உங்களுக்கு. அன்றைக்கி கூட நீங்களாம் கேட்டீங்க, பெரிய குளத்தில் உங்கள் கவுன்சிலர் வந்து துணை வைஸ் சேர்மன் ஆகிட்டாங்க திமுக ஆதரித்து. நான் அப்போ திரும்ப கேட்டேன், அங்கே தேமுதிக ஏடிஎம்கே அலைன்ஸில் உள்ளவங்க தான் ஆதரிச்சிருக்காங்க. கமுதியில் திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி அமைச்சு அங்கே ஒன்றிய சேர்மன் திமுகவும் வைஸ் சேர்மன் டிஎம்கே ஏடிஎம்கே வந்திருக்கு. இது அங்கே உள்ள உள்ளூர் பிரச்சனைகள், லோக்கல் நிலைப்பாடுனால அங்கே எடுப்பாங்க. இதுக்கு அரசியல் சம்மந்தம் கிடையாது. அதே நேரத்தில் மதுரையில் திரு கலைஞர் அவர்கள் சிலையை முதல் முதலாக நாங்கள் பொதுவெளியில் வச்சுருக்கோம்னு சொல்லி திமுக அன்னைக்கு தம்பட்டை அடிச்சுக்கிறாங்களே, அந்த சிலையை பெருந்தன்மையாக கொடுத்ததா ஒரு அமைச்சர் சொல்கிறாரு. அவங்க செஞ்சது பெருந்தன்மை, அது பி டீம் கிடையாது, சி டீம் கிடையாது, இசட் டீம் கிடையாது. நாங்கள் எது செஞ்சாலும் குற்றச்சாட்டு சொல்லணும்னு, ஏன்னா அவங்க தவறு செய்கிறவர்கள் தான் அடுத்தவங்களை பற்றி குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, ஒரு திருடிட்டு ஓடுற ஆள் முன்னாடி ஓடிட்டு இருக்கான், அந்த மாதிரி ஒரு திருடன் ஓடுறான்னு சொல்கிற மாதிரி தான் இதெல்லாம் எடுத்துக்கணுமே தவிர இதெல்லாம் போய் சீரியஸாக எடுத்துக்கூடாது.
சார், அரசியல் எலெக்ஷன் எது வந்துட்டு இருக்கு, அதை பத்தி உங்க தனியா கண்டெஸ்ட் பண்ண போறீங்களா?
இப்போ சொன்னோம், நீங்கள் லேட்டாக வந்தீங்களா?
அலையன்ஸ்
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைமையில் கூட்டணி அமைத்து போட்டிடுவோம்.
எந்தெந்த கட்சிகள் உங்க கூட்டணி வரதுக்கான?
பேசிகிட்டு இருக்கேன் நான், ஒரு அஞ்சாறு கட்சிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அதில் ஏதாவது எங்களுக்கோட கூட்டணிக்கு ஒத்து வர்றாங்களோ, எதில் முடிவு வருதோ அவங்களோட போட்டிடுவோம்.
தேசிய கட்சிகள் வாய்ப்பு இருக்குமா உங்க கூட்டணி?
எங்கள் கூடயா?
ஆஹ் உங்க கூட்டணியில தேசிய கட்சி வாய்ப்பு இருக்கா?
வெயிட் பண்ணுங்களேன். இப்போ அரசியல் எதையும் நான் இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது, இருக்குன்னு சொல்லிட முடியாது. உண்மைதானே நான் சொல்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், எல்லாம் இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரட்டும்.
தே தேதி தெரிந்து தெரிய போது ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்ற பட்சத்துல தான் அந்த கேள்விகள்லாம் வருது.
நீ நீங்கள் வந்து நீங்கள் கேள்வி கேட்குறத நான் தவறுன்னு சொல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
அதுக்காக தள்ளி போயிட்டே இருக்கும்போது வந்து இப்போ உங்க தொண்டர்களுக்கு.
நான் நீங்கள் இப்போ கேட்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்குறது உங்களுக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி நானும் வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாத என்னுடைய உரிமையும் ஒன்று உள்ளது, முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் எதையும் நான் பூடகமாக சொல்லலையா, ஏதோ யோசிச்சு பார்ப்பேன். இவர் ஒரு கேள்வி கேட்டார், திடீர்னு கேட்டது யோசிச்சு அதுக்கு அவசரப்பட்டு பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். அவ்வளோதான் சொன்னதால நான் வந்து ஆமாம் இல்லைன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதை நான் சொல்லலை. அவ்வளோ.
சார், பிஜேபியோட national general secretary C T Ravi வந்து ரீசெண்டான ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இபிஎஸ் ஓபிஎஸ் வந்து ரொம்ப திறமையான அரசியல்வாதிகள், அவங்க வந்து சசிகலாவோட இஷ்யூ வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுமோ ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அது அவருடைய கருத்து, அவர் சொல்லியிருக்காரு.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு நான் என்ன போய் சொல்ல முடியும்?
இது அதிமுக வந்து முழுக்க முழுக்க பிஜேபியோட கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க, உங்க தரப்புல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எப்படி இருக்கு சார் நிலவரம்?
இல்லை, இந்த தேர்தல் அறிவிப்பு வந்தது, இப்போ நோட்டிஃபிகேஷன் ஆனது தெரிய போகுது உங்களுக்கு. மக்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் நான் சொல்லணும் நீங்கள் சொல்லணுங்கிறது மக்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க தேர்தல் நேரத்தில் சரியான பதிலடி கொடுப்பாங்க, இதுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பாங்க. அது மாதிரி அவர் கார்த்திக் சிதம்பரம் வந்து ஏதோ ஒரு தவறான கருத்தின் அடிப்படையில் அப்படி ட்விட்டர் மெசேஜ் போட்டிருக்காரு. அது உண்மையான கருத்து இல்லை. எனக்கு யாரும் அழுத்தம்லாம் கொடுக்கல. அதே மாதிரிலாம் என்கிட்ட வந்து இது மாதிரி அந்த எண்ணிக்கையில் சீட்டில் அவருக்கு ஏதோ ஒரு தவறான தகவல் வந்திருக்கு, அதன் அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கலாமே தவிர அது உண்மையான தகவல் அல்ல.